ரமண கோவிந்தா. பெருமாள் திருமொழி குலசேகர பெருமாள் அருளி செய்த ஊனேறு செல்வத்து. நேற்று வரை முதல் பாசுரத்துக்கு பொருள் பார்த்தோம். இன்று இரண்டாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். ஆனாத செல்வத்தி அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே. ராதாரமண கோவிந்த. வானுலகத்தை தேவேந்திரன் முப்பத்து முக்கோடி தேவர்களோடு ஆட்சி செய்து அரசு புரிகின்றான் இந்திரன். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ. அரம்பையர்கள்னா ரம்ப, ஊர்வசி, திலோத்தம, மேனகன் சொல்லும்படியான நடனமாடக்கூடிய அந்த நடன மாதர்களை வைத்துக் கொண்டு ஏராளமான செல்வ போகங்களோடு இந்திரன் அரசு புரிகின்றார். அப்படி அந்த இந்திரன் அரசு செய்யும்படியான ஒரு பிறவி எனக்கு வேணான்னு கேட்கிறார். ஆனாத செல்வத்து அளவுக்கு அதிகமான செல்வ போகங்களோடு அரசு புரியக்கூடிய இந்திரன் அந்த செல்வமும் எனக்கு வேணான்னு தெரிவிக்கிறாரு குலசேகர பெருமாள். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாளும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன். மண் அரசுன்னா வானுலகத்து தேவேந்திரன் அனுபவிக்கக்கூடிய அந்த அரசும் வேணாம், மண் உலகத்தில் ஒரு அரசனாக இருந்து அரசு புரியக்கூடிய அந்த மண்ணரசும் வேணாம் தெரிவிக்கிறார் குலசேகர பெருமாள். மண்ணரசும் யான் வேண்டேன். தேனார் பூஞ்சோலை. தேனார் பூஞ்சோலைனா திருவேங்கடமலையில சிறு சிறு துளி மழைச்சாரல் பெய்து கொண்டிருக்கின்ற காலத்துல அந்த பூஞ்சோலை, சோலைனா மலர்கள் நிறைந்த மல்லிகை, முல்லை, கோங்கு, மந்தாரை, பாரிஜாதம், செண்பகம், செந்தாமரை, மஞ்சள், இஞ்சி, கரும்பு, மா, பலா, வாழை, பாக்கு, தென்னை, அப்படி சோலைகள் சூழ்ந்த மலர்கள், நறுமணம் வீசக்கூடிய மலர்கள் இருந்து வண்டுகள் ரீங்காரம் செய்து தேனை எடுத்துக்கொண்டு போய் கூட்டிலே சேர்த்து தேன் கூடுகளிலிருந்து மழைத்துளிகள் விழுந்து விழுந்து அந்த தேன் நீரோடு சேர்ந்து ஆறாக பெருக்கி அந்த திருவேங்கட மலையில இருக்கும்படியான சுனையை வந்து கலக்கும்படியான சுனையில தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே.
எல்லா மலையிலும் சுனை இருக்கும். ஆனா பிறவின்னு ஒண்ணு இருந்தா விதி, இந்த பிறவிதான் இருக்கணும்னு ஒரு விதி இருந்ததுன்னா, அந்த தேனார் பூஞ்சோலை தேன்கள்லாம் தேன் கூடுகளிலிருந்து மழை சிறு சிறு துளிகளோடு மழை நீரோடு சேர்ந்து ஆறாக பெருகி அந்த சுனையிலே வந்து சேரும்படியான அந்த சுனையில மீனாய் பிறக்கும் ஒரு மீன் பிறவியை கேட்கிறாரு குலசேகர பெருமாள். தேன் ஆறு தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையனாவேனே. அற்புதமான தூய தமிழ் பாசுரங்கள். இந்த பாசுரத்தில் குற்றம் குறை இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரையில் தெரிவிக்கிறேன். அப்படி குற்றம் ஏதாவது இருந்தாலும் கருத்து தெரிவிக்கலாம் நீங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நாளை 3வது பாசுரத்துடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.